Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளிலே நமக்காக தேவையான ஒரு வாக்குத்தத்தத்தை வாசிக்க கேட்போமாக. அஹ் யோபு பத் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். ரொம்ப ஒரு அருமையான ஒரு வசனம். நம்மளுக்கு ஆராய்ந்து யோசிக்க முடியாத ஒரு பெரிய காரியங்களை அவர் செய்கிற தேவன். நம்ம எண்ணுகிறதுக்கும் மேலாக எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன். அவ்வளோ பெரிய தேவன் நம்ம கையில வச்சிருக்கிறோம். நம்ம எல்லா அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்கிட்ட எதிர்பார்க்கலாம். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கு தெரியாத அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யுங்க என்று சொல்லி நம்ம கேட்கலாம். பரலோக பிதாவே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலே ஆண்டவரே, நீர் கொடுத்த அருமையான வசனத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆராய்ந்து முடியாத அதிசயங்களையும் ஆண்டவரே எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிற தேவனப்பா, நீங்க ஒருவர் மட்டும்தான் செய்ய முடியும் என்பதை நாங்க ஆண்டவரே நூத்துக்கு நூறு நம்புறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலப்பா ஆண்டவரே, தங்களுடைய வேலைகளுக்கு ஆண்டவரே, தங்களுடைய பிசினஸ்க்காக, ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு போற பிள்ளைகளுக்காக இயேசு சுவாமி எல்லாருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். முக்கியமாக இயேசு சுவாமி ஆண்டவரே, வீட்டுல இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாரும் கூட நீங்க இருங்க. அவங்க எண்ணி முடியாத அதிசயங்கள் எல்லாம் அனுபவிக்க அவங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்களை அனுபவிக்கட்டும் இயேசு சுவாமி இந்த நாளில. அதே மாதிரி ஆண்டவரே, முதியோர்களுக்காக, முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க இயேசு சுவாமி. நீர் போதுமானவராய் இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவங்களுடைய தேவைகள் எல்லாம் நீங்க சந்திங்க. எந்தெந்த காரியங்களுக்காக அவங்க ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அதையெல்லாம் நீர் நிறைவேற்ற வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு சுவாமி, வியாதியா இருக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தங்களுடைய வீடுகளில இயேசு சுவாமி, ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே, வியாதியுடைய இயேசு சுவாமி ரிசல்ட்டை பார்த்துட்டு பயப்படுறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஐசியூல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூர தேசங்களில பல இடங்களில இயேசு சுவாமி போர்க்களத்துல ஆண்டவரே வியாதியா இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நீர் கூட இருந்து ஒரு அதிசயத்தை செய்யுங்க, அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இயேசு சுவாமி அவங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எண்ணி முடியாத எண்ணுகிறதுக்கும் மேலான காரியங்களை கர்த்தர் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா இந்த நாளில. இயேசு சுவாமி, அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். ஒவ்வொரு தூர படிக்கிற பிள்ளைகளுக்காக, தூர தேசங்களில படிக்கிற ஆண்டவரே இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்காக, தனி நபர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கவலையிலும் நஷ்டங்களிலும் ஆண்டவரே, கடன் பிரச்சனையிலும், குடும்பம் பிரிந்திருக்கிற காரியங்களிலும் ஆண்டவரே வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாங்க உங்களுடைய கரத்துல கொடுக்கிறோம். நீர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களை செய்கிறவர், எண்ணி முடியாத அற்புதங்களை செய்கிறவர். தங்களுடைய இயேசு சுவாமி பிள்ளைகளையும் தங்களுடைய குடும்பங்களையும் விட்டு பிரிந்து விட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. எந்தெந்த குடும்பத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, புலம்பிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியாது ஐயா. ஏசப்பா, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர் இயேசு சுவாமி. நீர் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே கூட இருந்து வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. உங்களுடைய ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. மிஷினரிகளுக்காக ஜெபிக்கிறோம்.
அவங்களுடைய தேவைகள் எல்லாம் நீ சந்திக்கிறவரப்பா. கூட இருந்து வழி நடத்துங்க இயேசு சுவாமி. எங்களை எல்லாரையும் உங்களுடைய கரங்களில ஒப்பு கொடுக்கிறோம். எங்க தேசத்தை உங்களுடைய கரங்களில கொடுக்கிறோம். தேவன் ஆண்டவரே, உங்களுடைய ரட்சிப்பை நீர் அனுப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். எல்லாரும் உண்மை ருசி பார்க்க ஆண்டவர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் அனுபவிக்க உதவி செய்வீராக. இந்த நாள் முழுதும் எங்களோடு கூட இருங்க. இரவு நாங்க படுக்கைக்கு வரும்போது நன்றியோடு உமக்கு நன்றி செலுத்தி விட்டு நாங்க எங்களுடைய படுக்கைக்கு கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். அருமையான ஒரு வசனம், எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன். அவரை நம்ம நம்பி வாழும் போது இந்த நாள் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. Have a blessed day.